ம், சொல்லு.
நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன் சாமி, நம்ம ஆதிரன் தங்கத்துக்கு.
ஆ. ஆ.
அப்புறம் வெட்டையங்கணர் மாரியம்மன் கோயிலில் போய் இன்னைக்கு என்னென்னு நல்லா டீட்டெயிலாக கேட்டு வரலாம், அந்த வேண்டுதலை எப்படி பண்ணுறது, எப்போ பண்ணுறதுன்னு கேட்டு வரலான்ட்டு போனால் அவங்க இப்போ தான் கிளம்பி போகிறாங்க.
ம். ம்.
டெய்லியும் காலையிலையும் போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் இவ்வளோ நேரம் இருந்துட்டு இப்போ தான் அந்த பூசாரி போகிறாங்க. அவங்க திங்களூருங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அப்புறம் சரின்ட்டு விசாரிச்சுட்டு வந்தேன்.
ம்.
அவங்க வந்து கருங்கரும்பில் தான் போடணுமாம்மா, கருங்கரும்பில் தான் போடணுமாம்மா. அது எங்கே விற்குதுன்னு கேட்டேன். இங்கெல்லாம் விற்காதுங்க கோயிலில், அது எங்கே விற்குதோ அங்கே போய் வாங்கிக்கோங்கிறாங்க.
ம்.
ஆனால் எங்கே விற்கும்னு தெரிஞ்சால் சொல்லுங்க நண்பர்களே. கருங்கரும்பு அப்புறம் தொட்டில் வந்து ஒயிட் கலரு இல்லைன்னா மஞ்சள் கலர், இந்த ரெண்டை தவிர வேறு கலர்லாம் எடுக்கக்கூடாதாம்மா.
ம்.
அதையும் எடுத்து மஞ்சள் நீரில் நல்லா முழுக்கி காய வச்சு கொண்டு போகணுமாம்மா தொட்டில் போடுறதுக்கு.
ம். ம்.
விளக்குமா வரும்போதே வந்துடும்னு சொல்லியிருக்கிறாங்க. விளக்கு காலையில் 7 மணிக்கே நாம் அங்கே இருக்கணும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த வெட்டையங்கணத்து இந்த மாரியம்மன் கோயிலில் இந்த மாதிரி கரும்பு தொட்டில் போடுறேன்னு வேண்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆனால் நிறையா கரும்பு தொட்டில் வருமாம்மா, கரும்பு தொட்டில் நிறையா வருங்க அப்படின்னாங்க.
ம். ம். அந்தந்த ஏரியா சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய மாரியம்மன் கோயில் அந்த மாதிரி செய்வாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க.
ஆனால் நான் எத்தனையோ கோயிலில் ஏதோ ஒரு நம்ம இஷ்டத்துக்கு நான் முடிஞ்சதை குழந்த மாதிரி தவற குழந்த மாதிரியோ எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ பண்ணி வைக்கிறாங்க.
ம். தொட்டல் கட்டுறது அந்த மாதிரிலாம்.
ஆனால் அந்த கோயிலில் கரும்பு தொட்டில் போடுறது நான் அங்கே தான் ஃபஸ்ட்டு நான் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி போனேன். நல்லா தானே முளைச்ச சாமி, பயங்கர சக்தி வாய்ந்ததுன்னு சொன்னாங்கன்ட்டு திருவிழா அன்னைக்கு நான் போனேன்.
ம். ம்.
அப்புறம் போகும்போது கரும்பெல்லாம் நிறைய கட்டு கட்டாக இருந்ததா. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் கரும்பு தொட்டில் போட்டது, கரும்பு தொட்டில் போட்டது நிறைய கரும்பு சேர்ந்து போச்சு அப்படின்னாங்களா.
ம். ம்.
அதனால தான் என்னங்க கரும்பு தொட்டில்னா அது என்னங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறம் இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்துட்டா கரும்பு தொட்டில் போடணும்னு நான் உடனே சாமிக்கிட்ட, சாமி எங்கள் இளவரசனுக்கு ஒரு குழந்தைய அடுத்த திருவிழாவுக்குள்ளே நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டேன்.
ம். ம். ம்.
கரும்பு தொட்டில் போடுற அப்படின்னு வேண்டிட்டேன்.
அப்புறம் ஆதிரன் குட்டி வந்தாச்சு. இப்போ கரும்பு தொட்டில் போட போகிறோம்.
ஆமாங்க நண்பர்களே, போய் சந்தோஷமாக போய் எங்கள் தங்கத்தை கரும்பு தொட்டில் படுக்க வச்சு உட்கார வச்சும் போகலாமாமா, படுக்க வச்சும் போகலாமாமா. கோயில் சுற்றி நல்லா தொட்டி எந்திரிச்சு நின்றுக்குவார் கரும்பை பிடிச்சிட்டு.
அவர் படுப்பாரா? அவர் நடக்கணும் பாரு தொட்டிலுக்குள்ள.
அப்புறம் நல்ல முறையாக வேண்டிட்டு நாங்கள் விளக்கமா போகிற போதே
அந்த வீடியோ வரும் பாருங்க. இதோட முடிச்சுக்கலாம். அந்த வீடியோ அது தனியாக போடுவோம்.
வெள்ளிக்கிழமையும் சாட்டிட்டாங்க.
ம். ம். அதான் 14 நாள் சாட்டாமா?
வெள்ளிக்கு
இப்போ 4 நாள்.
15 நாள் சாட்டுங்க, 15 நாள் சாட்டு இல்லைன்னா 8 நாள் சாட்டுங்க.
ஆ.
இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாட்டியாச்சு.